சாய் சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி ஆறு வணக்கம் ஒன்று பக்தபந்த் இரண்டு ஹரிச்சந்திர பிதலே மூன்று கோபால் ஆம்பேக்கர் ஆகியோரின் கதைகள் முன்னுரை இப்பிரபஞ்சத்தில் நாம் காணும் யாவும் மாயையின் விளையாட்டு கடவுளின் ஆக்கம் ஆக்கும் ஆற்றலே இவைகள் உண்மையில் இருப்பவை அல்ல உண்மையான பிர பர பிரம்மே நிச்சயமாக இருக்கிறது இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாலையையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதைப் போல ஒரு தோற்றத்தை மட்டுமே காண்கிறோம் காணக்கூடிய பொருட்களிலெல்லாம் உள்ளுறைந்து கிடக்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை நமது அறிவு கண்களை சத்குரு மட்டுமே திறந்து விடுகிறார் பொருட்களை அவைகளின் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான ஒளியில் அவைகளை காணுமாறு நம்மை அவர் ஊக்குவிக்கிறார் எனவே நாம் சத்குருவை வணங்கி உண்மையான காட்சியை அதாவது கடவுளுக்கு சாட்சியை நமக்கு காட்சியை நாம் கருள வேண்டி நிற்போம் அந்தரங்க வழிபாடு ஒரு நூதன வழிபாட்டை ஹேமந்த் பந்த் நமக்கு கொடுத்திருக்கிறார் சத்குருவின் பாதாம் புயத்தை கழுவும் கழுவும் நன்னீராக நமது ஆனந்த கண்ணீரை உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனியில் பூசிவிட்டு உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி நமது எட்டு விதமான சாத்வீக உணர்ச்சிகள் என்னும் அஷ்ட கமலங்களையும் ஒருமை மனது என்னும் கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம் பக்தி என்னும் நறுமண பொடியை அவருக்கு தலையிட்டு பற்று என்னும் வேட்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் வைப்போம் இத்தகைய எல்லாம் அணிமணிகளாலும் சத்குருவை அலங்கரித்துவிட்டு விட்டு நமது அனைத்தையும் அவரிடம் சமர்ப்பித்து விடுவோம் உஷ்ணத்தை போக்குவதற்கு பக்தியினும் சாமரம் கொண்டு வீசுவோம் இத்தகைய பேர் ஆனந்த வழிபாட்டுக்கு பின் அவரை இங்கனம் வேண்டுவோம் எங்களது பக்தியை திசை திருப்பி விடுங்கள் அந்த செய்யுங்கள் நித்திய அனைத்திய வஸ்துக்களை பகுந்துணரும் விவேகம் எல்லா உலக பொருட்களின் மீது பற்றின்மை ஆகியவை எங்களுக்கு நல்கிய ஆத்ம உணர்வை அடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள் ஆண் மாவை உடலையும் உம்மிடமையும் ஒப்புவித்தோம் எங்களது கண்களை தங்களதாக்குங்கள் அதன் மூலம் நாங்கள் இன்ப துன்பங்களையே உணராதிருப்போம் தங்கள் சங்கல்பத்தின்படி விருப்பத்தின்படி எங்கள் மனதனையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள் தங்கள் பாதாம் புயத்தில் எங்களது மன ஆறுதல் பெறட்டும் இப்போது இந்த அத்தியாயத்தின் கதைகளுக்கு வருவோம் பக்தவன் மற்றொரு சத்திய குரு சத்குருவின் சீடரான பந்த் என்பவர் சிறுடிக்கு வரும் நல்ல திஷ்டம் நேர்ந்தது அவருக்கு சிறுடிக்கு செல்லும் எண்ணம் இல்லையா என் மனிதன் ஒரு விதமாக கடவுள் வேறொரு விதமாக செயல்படுத்துகிறார் அவர் ரயில் வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது சிறுடிக்கு போய்கின்றிருந்த தனது நண்பர்களையும் உறவினர்களையும் காண நேர்ந்தது அவர்கள் எல்லோரும் அவரை உடன் அழைத்தனர் அவர் அறியலாது சொல்ல முடியவில்லை அவர்கள் எல்லோரும் பம்பாயில் இறங்கினர் பந்த் இறங்கி விராரில் இறங்கினார் பின்னர் சிறுடி இதற்காக தனது சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு செலவுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்த பின் அக்கூஷ்டியுடன் புறப்பட்டார் எல்லோரும் மறுநாள் சிறடியை அடைந்து மசூதிக்கு சுமார் பதினோரு மணிக்கு சென்றனர் பாபாவின் வழிபாட்டுக்காக குழுமையுள்ள பக்தர்கள் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருப்பதைக் கண்டு அவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்தனர் ஆனால் மண் திடீரென்று வந்து உணர்வின்றி கீழே சாய்ந்தார் அவர்கள் எல்லோரும் பீதியடைந்தனர் எனினும் அவரை திரும்பவும் உணர்வுக்கு கொண்டு வர தங்களால் இயன்றதை செய்தனர் பாபாவின் அருளாலும் அவர் தலைமீது தெரிக்கப்பட்ட நீராலும் பிரகைக்கு வந்து அப்போது தான் இருந்து விழித்தவர் போல் எழுந்து உட்கார்ந்தார் மற்றொரு குருவின் சீடர் அவர் என்று அறிந்து கொண்ட சர்வாந்தர்யமான பாபா அஞ்சாமல் இருக்கும்படி அவருக்கு உறுதி கூறி அவரது சொந்த குருவின் மீதுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கீழ்கண்டவாறு அவரிடம் கூறினார் வருவது வரட்டும் விட்டுவிடாதே உனது ஆதாரத்தையே உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவருடன் ஒன்றியும் இருப்பாயும் இம்மொழிகளின் குறிப்பை வன் உடனே அறிந்து கொண்டார் இவ்விதமாக அவர் தமது சத்குருவை நினைவு கூர்ந்தார் பாபாவின் இந்த அன்பை அவர் வாழ்நாளில் மறக்கவே இல்லை ஹரிச்சந்திர பிதிலே பம்பாயில் ஹரிச்சந்திர பிதிலே என்னும் பெயருள்ள மனிதர் ஒருவர் இருந்தார் காக்காய் வழி பல ஒரு மகன் அவனுக்கு இருந்தான் பல ஆலோபத்தி ஆயுர்வேத வைத்தியர்களிடம் காண்பித்தும் குணமேதம் ஏற்படவில்லை ஒரே ஒரு வழிதான் பாக்கி இருந்தது அதாவது ஞானிகளிடம் அடிக்கடம் புகுவது தாஸ்கனு தமது மிகச்சிறந்த அற்புதமான கீர்த்தனைகளால் பம்பாய் ராஜ்தானி எங்கும் பாபாவின் புகழை பரவச் செய்தார் என்று அத்தியாயம் பதினைந்தில் முன்னரே குறிக்கப்பட்டுள்ளது இதிலே இக்கீர்த்தனைகளை சிலவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கேட்டார் அதிலிருந்து இருந்து மற்றவர்கள் மூலமாகவும் பாபா தனது பரிசுத்தாலும் வெறும் பார்வையாலும் மட்டுமே அநேக தீர்க்க முடியாத வியாதிகளை குணப்படுத்தி இருப்பதாக அறிந்தார் அதனால் சாய் பாபாவை காண அவர் மனதில் ஆர்வம் எழுந்தது எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வெகுமதிகளையும் பல கூடைகளையும் எடுத்துக்கொண்டு பிதழை குடும்பத்துடன் செடிக்கு வந்து சேர்ந்தார் பின்னர் அவர்களுக்கு மசூதிக்கென்று பா சென்று பாபாவின் முன் மீண்டு நமஸ்கரித்து விட்டு தனது நோயாளி புதன்முனை பாபாவின் பாதங்களில் வைத்தார் பாபா குழந்தையை கண்டார் தருணத்திலேயே ஒரு அசம்பாவிதம் கண்களை சுழற்றி கொண்ட புதல்வன் உணர்வற்றுக் கீழே விழுந்தான் அவனது வாய் நூரை தள்ளி விடும் முழுவதும் ஈர்த்து கொட்டியது உயிரை விட்டுவிட்டான் போல் தோன்றியது இதை கண்டு பெற்றோர் மிகவும் படப்படத்து உணர்ச்சி வசப்பட்டனர் பையனுக்கு அடிக்கடி வலுப்பு வருமாயினி இந்த வலிப்பு நீண்டதாகத் தோன்றியது தாயாரின் கண்களில் இருந்து கண்ணி பெருக்கடுத்து ஆளத் தொடங்கி விட்டான் புள்ளைக்காரனுக்கு பயந்து ஒரு வீட்டில் ஒளிந்த ஒருவன் மீது வீடு எரிந்து விழுந்து விட்டதை போலவும் புலிக்கு பயந்து ஓடிய பசு ஒன்று கசாப்பு கடைக்காரன் கையிலகப்பட்டுப்பட்டது போலவும் வெப்பம் தாங்காது ஒரு மனத்துறையில் ஒதுங்கிய ஒரு வழிபோக்கன் மீது மரமே சாய்ந்து விழுந்து விட்டதை போன்றும் பக்தி உள்ள ஒருவன் கோவிலுக்கு வழிபடச் சென்ற போது அக்கோவிலே அவன் மீது நினைந்து விட்டதை போலதும் தனது நிலையில் இருப்பதாக கூறிய அவள் ஓலமிடத் தொடங்கினாள் பின் பாபாவளை நோக்கி இம்மாதிரி ஓலமிடாதே கொஞ்சம் ஒரு அமைதியாயிரு உன் இருப்பிடித்திற்க இவனை எடுத்துச் செல் அரை மணி நேரத்தில் அவன் சுவாதீனத்துக்கு வருவான் என்று கூறி தேற்றினார் பாபா கூறியபடியே அவர்கள் செய்தனர் பாபாவின் மொழிகள் உண்மையான கண்டனர் வாதாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட உடனேயே பயன் பையன் குணமடைந்தான் பித்தையிலின் குடும்பத்தவர் அனைவரும் மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர் அவர்கள் ஐயம் அணிந்தது பின் பித்தளையை தன் மனைவியுடன் பாபாவை காண வந்தார் அவர் முன் மிகப் பணிவாகவும் மரியாதையாகவும் இங்கு நமஸ்கரித்து விட்டு பாபாவின் கால்களை பிடித்து விட்டவாறே மனதில் பாபாவின் உதவிக்கு நன்றி செலுத்தினார் பாபா பொன் சிறுப்புடன் மதி எல்லா எண்ணங்களும் சந்தேகங்களும் கருத்துக்களும் இப்போது சாந்தப்படுத்தப்பட்டனவா நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரை ஹரி காப்பாற்றுகிறார் என்றார் பித்தளை வசதியுள்ள பணக்கார மனிதர் பெரும் அளவில் அவர் இனிப்புகளை விநியோகித்து பாபாவுக்கு மிகச்சிறந்த பழங்களையும் வெற்றிலை பாக்கவையும் அளித்தார் பித்தளையின் மனைவி மிகச்சிறந்த பண்புடையவள் எளிமை அன்பு நம்பிக்கை உடையவள் தூண்து தூணுக்கு அருகில் அமர்ந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய பாபாவை உற்று பார்த்தவனும் அமர்ந்திருப்பாள் அவளது நட்பும் அன்பும் உள்ள குணத்தை கண்டு பாபா மிகவும் சந்தோஷமடைந்தார் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தம்மிடம் சரணடைந்து வழி போடுபவோர் ஆள்கள் ஞானிகளும் கடவுளரும் சார்ந்திருக்கின்றனர் என்றும் பாபாவின் சன்னிதானத்தில் சில இன்பமான நாட்களை கழித்த பின்னர் குடும்பத்தினர் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதியை பெற மசூதிக்கு வருந்திருந்தனர் உதியும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு பாபா அளித்த பின்பு பித்தளையை அருகில் அழைத்தார் பாபு நான் உனக்கு முன்பே இரண்டு ரூபாய் கொடுத்திருக்கிறேன் இப்போது மூன்று ரூபாய் தருகிறேன் இதை உன்னை பூத உனது பூத எறையில் வைத்து நன்மையடைவாய் என்றார் இவைகளை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர் முன் வணங்கிவிட்டு அவர் ஆசிர்வாதத்துக்காக வேண்டி நின்றார் சிறுடிக்கு இதுவே தமது முதல் முறை விஜயமாதலால் பாபா தமது முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்ததாக சொல்லி அது தமக்கு விளங்கவில்லை என்ற எண்ணம் அவர் மனதில் இருந்தது இப்புதிர் விடுப்போவதற்கு அவர் ஆவலாய் இருந்தார் ஆனால் பாபா மௌனமாக இருந்துவிட்டார் பித்தலையம்பாய்க்கு திரும்பிய பின் தனது கீழ்த்தாயாருக்கு சிறுடியில் நடந்த எல்லாவற்றையும் பாபா அவருக்கு முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்திருப்பதாக சொன்னார் என்று புதிரையும் கூறினார் அந்த அப்புதிர் புரியவில்லை ஆனால் இதை பற்றி தீவிரமாக சேர்ந்தது பின் நினைவுக்கு வந்த ஒரு பழைய சம்பவம் அப்புதிரை விடுவித்தது உனது மகனோடு இப்போது நீ சாய்பாபாவை பார்க்கச் சென்றபோது புகழ் பல ஆண்டுகளுக்கு முன் தந்தையும் முன்னே அக்கல் கோட்டுக்கு அப்பெருமானின் தரிசனத்துக்காக அழைத்துச் சென்றான் அப்பெருமான் கூட ஒரு சித்தர் பரிபூரண யோகி பாய் தாராள மனதுடையவர் உனது தந்தை தூயவர் பக்தியுடையவர் அவரது வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவர் உனது தந்தைக்கு இரண்டு ரூபாய்களை பூஜை வைத்து வழிபடுவதற்காக அளித்தார் உனது தந்தை தான் சாகும் வரை அதை முறைப்படி வழிபட்டு வந்தார் ஆனால் அதற்கு பின் வழிபாடு புறப்பணிக்கப்பட்ட ரூபாய்கள் தொலைந்து போயின சில ஆண்டுகளுக்கு பின் அவற்றின் நினைவும் மறந்து போயின தற்போது நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால் சாய்பாபாவின் ரூபத்தில் அக்கோல் மகா உனது கடமைகள் வழிபாடு நினைவூட்டவும் அபாயங்களை அகற்றிவிடவும் தோன்றியிருக்கிறார் இனிமேலாவது ஜாக்கிரதையாக எல்லா எங்களையும் கெட்ட எண்ணங்களையும் அகற்றிவிட்டு உனது மூதாதையை வழி நின்று நன்றாக நடந்து கொள் குடும்ப தெய்வங்களையும் காசுகளையும் வணங்கி நன்றாக எடை போற்று ஞானிகளின் ஆசைகளில் பெருமை கொள் எனது பக்தி உணர்ச்சிக்கு சமத்த சாய் அன்புடன் புத்துணர்ச்சி ஊட்டியிருக்கிறார் எனது உலக நன்மைக்காக அதை பயிர் செய்வார் என்று கூறினார் தாயாரின் இரு கேட்டு பித்தளை மிகவும் ஆச்சரியப்பட்டார் பாபாவின் சர்வ வியாபித்து தன்மையை அவர் அறிய தடைப்பட்டு அதில் உறுதியானார் பாபாவின் தரிசனத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் அணிந்தார் அதிலிருந்து அவர் குணத்தை பற்றி சர்வ ஜாக்கிரதையாக அடைந்தார் ஆம் டெக் ஆம் புனிவை சேர்ந்த கோபால் நாராயண் நாமடேக்கர் என்பவர் பாபாவின் பக்தர் அவர் பத்து ஆண்டுகளுக்கு தானே ஜில்லாவிலும் பின்னர் ஜவஹர் ஜில்லாவிலும் எக்ஸ எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் பரிகாற்றிய பிறகு ஓய்வு பெற்றார் வேறு ஒரு வேலை பெறுவதற்காக முயற்சித்தார் ஆனால் முடியவில்லை மற்ற கேடுகளால் அவர் தாக்கப்பட்ட நிலைக்கு நான்கு நாள் மோசமடைந்து கொண்டே வந்தது இதே நிலைமையில் சிறுடைக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று தொடர்ந்த கவலைகளை பாபாவின் முன் சமர்ப்பித்து முன் ஏழு ஆண்டுகள் கழித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் அவரது நிலைமை ரொம்பவும் மோசமாகி சிறடியிலேயே தற்கொலை செய்து கொள்வது என தீர்மானித்தார் எனவே தன் மனைவியுடன் சிறடிக்கு வந்து இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தார் ஒரு நாள் தீட்சிக் வாதாவின் கொண்ட ஒரு கட்டு வண்டியில் அமர்ந்து போது பக்கத்தில் உள்ள ஒரு கிணற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்து கொள்ள தீர்மானித்து விட்டார் அவர் ஒரு மாதிரியாக என்ன அவர் பாபா வேறொரு விதமாக நடப்பித்தார் இந்த இடத்துக்கு சில அடி தூரத்தில் இருந்த ஒரு ஹோட்டல் முதலாளியும் பாபாவின் நடிகருமான சோகன் என்ற ஒரு வெளியே வந்து அவரிடம் அக்கோட் மகாராஜின் சரித்து நீங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா என்று கேட்டார் ஆம்பேக்கர் அவரிடமிருந்து அந்நூலை வாங்கி படிக்க தொடங்கினார் எதேச்சையாக அல்லது தெய்வாதீனமாக கீழ்கண்ட ஒரு கதையை அவர் படிக்க தொடங்கினார் அக்கல் மகாராஜின் அடைய ஒருவன் தீர்க்கப்பட முடியாத ஒரு வியாதியால் மிகவும் அழல் உற்றுக் அந்த வேதனையை மேற்கொண்டு தாங்க முடியாமல் போகவே அவன் மனம் உடைந்து தொல்லைகள் முடிவு கொண்டு வர ஒரு நாள் நள்ளிரவு கிணற்றில் குறித்து விட்டான் உடனே மகாராஜ் அங்கு வந்து அவனை தன் கரங்களாயில் எடுத்து நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனையினை அடைந்தால் அனைத்தாக அனுபவித்தாக வேண்டும் அந்த அனுபவித்தல் கூட்ட பெய்தா இல்லையானால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அக்கஷ்டத்தை அடைய வேண்டும் எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக தீர்த்து விடக்கூடாது என்று கேட்டார் இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆம்பேக்கர் மிகவும் ஆச்சரியப்பட்டார் உள்ள முறுக்கினார் பாபாவின் குறிப்பை கதை மூலம் அவர் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார் பாபாவின் வியாபித்துவத்தையும் தயாலத்தையும் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி பாபாவின் பெரும் பக்தராகிவிட்டார் அவர் தந்தையார் அக்கல்கோட் மகாராஜின் பக்தராக இருந்தவர் சாய்பாபா அவரையும் அவர் தந்தையார் என்ற அடிச்சுவட்டிலேயே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தொடர்ந்திருக்கும்படி விரும்பினார் பின்னர் பாபாவின் ஆசிர்வாதம் பெற்றார் அவரின் எதிர்காலம் சிறப்பு தொடங்கியது பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திரும்பி பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார் போதுமான பணத்தை சம்பாதிக்க அவரால் என்று பின்னர் தனது பிற்பால வாழ்வை சௌரியமாகவும் வசதியாகவும் கழித்தார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சான்றி நிலவட்டும் அத்தியாயம் இருபத்தி ஆறு சப்பூரணம் ஓம் சாய்